நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற மிளகாய் செடியிலேருந்து இந்த வாரத்துக்கு தேவையான அளவு க்ரீன் சில்லிஸ் பறிச்சிட்ருக்கேன். மிளகாய் செடி வீட்டிலேயே வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மெயின்டெனன்ஸ் எதுவுமே பெருசாக தேவையில்லை. மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்ஸில் மிளகாய் செடி விதையிலிருந்து எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற வீடியோவோட லிங்க்கு ப்ளே பட்டனில் இருக்குது. பறித்த மிளகாய்களை ஸ்டோர் பண்ணிவிட்டு மதியம் மீந்து போன சாதத்துலேருந்து வடகம் செய்ய போகிறேன். சாதம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நைட் ஃபுல்லும் ஊற வச்சிடலாம். காலையில் தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நொதிச்ச சாதத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம், தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகாய் சேர்த்து 1 2ஆக விப் பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை முறுக்கு பிடியில் சேர்த்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். க்ளீனான ஒயிட் கிளாத்தில் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். 2 நாள் நல்லா வெயிலில் காஞ்சதுமே துணியில் பின்னாடி லைட்டாக தண்ணி தெளித்து வடகத்தை தனியாக எடுத்து திரும்ப ஒரு 2 டேஸ் நல்லா வெயிலில் காய வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்போ சூடான எண்ணெயில் இந்த வடகத்தை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொரித்து எடுத்தோன்னா நம்ம கிறிஸ்பியான சாத வடகம் ரெடி.